இலக்கிய ஆர்வலர், பாரதி அன்பர், கலாரசிகன், தினமணி ஆசிரியர் திரு வைத்தியநாதன் அவர்களை சிறப்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பனியே போல நண்ணிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் மன்னாய். மகாகவி பாரதிக்கு முதல் வணக்கம். என் இனிய நண்பரும் எழுத்துலக முன்னோடியுமான மாலன் அவர்களுடைய உண்மை நின்றிட வேண்டும் என்கின்ற இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற கலைமகள் பருவ இதழின் ஆசிரியர் என் நண்பர் கீழாம்பூர் சங்கரசுப்பிரமணியம் அவர்களே, இந்த புத்தகத்தை வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கின்ற தமிழகத்தின் பாரதியியல் அறிஞர்களில் குறிப்பிடத்தக்கவராக முக்கியமானவராக இருக்கின்ற ஆயிரா வெங்கடாஜலபதி அவர்களே, அவரைப் போலவே பாரதி தேடலில் தன்னை தோய்த்து கொண்டிருக்கின்ற சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் மொழித்துறை தலைவர் பேராசிரியர் மணிகண்டன் அவர்களே, இந்த புத்தகம் குறித்து பேசுவதற்கு இதன் உள்ளடக்கம் குறித்து மட்டுமல்ல, இந்த புத்தகத்தின் உள்ளே புதைந்து கிடக்கின்ற புதையல்கள் குறித்தும் உங்களுக்கு எடுத்து எம்பதற்காக வந்திருக்கின்ற மேடையிலும் இங்கேயும் இருக்கின்ற மற்றவர்களை தெரியுமோ தெரியாதோ, தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிந்த பாரதி பாஸ்கர் அவர்களே, மாலன் அவர்களுக்கு இந்த அரங்கில் நிச்சயமாக அறிமுகம் தேவையில்லை. இந்த அரங்கில் மட்டுமல்ல, தமிழகத்தில் நடக்கின்ற எந்த ஒரு இலக்கிய அரங்கிலும் அவருக்கு அறிமுகம் தேவைப்படுவதில்லை. தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழ் குறித்து தமிழகத்திற்கு வெளியே பேசுவதாக இருந்தாலும் கூட மாலன் என்கின்ற பெயரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மாலனால் எழுதப்பட்டிருக்கின்ற உண்மை நின்றிட வேண்டும். ஏறத்தாழ அநேகமாக 40வது புத்தகத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றார் அவர். இத்தனை புத்தகங்களை படைத்திருந்தாலும் கூட அந்த படைப்புகளிலெல்லாம் இல்லாத ஒரு உன்னதம், அதிலெல்லாம் காணாத ஒரு தனித்துவம் இந்த புத்தகத்திற்கு உண்டு என்பதை இந்த புத்தகத்தின் அட்டைப்படத்தை பார்த்தாலே தெரிந்துவிடும்.
பாரதியார் குறித்த கட்டுக்கதைகளை, அது குறித்த தவறான புரிதல்களை உடைத்தெறிகின்ற ஒரு புத்தகமாக, ஒரு பதிவாக மாறியிருக்கின்ற ஒரு வரலாற்று பெட்டகமாக இந்த புத்தகம் திகழ்கிறது. திரு கீழாம்பூர் அவர்கள் இந்த புத்தகம் குறித்து தலைமையுரை ஆற்றும் போது சொன்னார், மாலனை சந்தித்தது குறித்தும் அவர் பாரதி குறித்து பேசிக்கொண்டிருந்தது குறித்தும், மாலனை சந்திக்க யார் போனாலும் பாரதி குறித்த பேச்சுத்தான் அங்கே நிகழும். பாரதியை பேசாமலும் பாரதி குறித்து அளவலாகாமலும் மாலன் இருந்ததில்லை, இருப்பதும் இல்லை. காலையில் எழுந்தால் பாரதியில் தொடங்கி இரவு படுக்கப் போகும்போது பாரதியில் முடிக்கின்ற ஒரு தமிழன் இங்கே தமிழகத்தில் இருப்பானேயானால் அவர் மாலனாகத்தான் இருக்க முடியும். அதில் எனக்கு வியப்பொன்றும் இல்லை. இன்னொன்றும் அவர் சொன்னார். என்ன சொன்னார் என்றால், நானும் வைத்தியநாதனும் ஒரே கல்லூரி மாணவர்கள் என்று. அது மட்டும் அல்ல, நானும் மாலனும் ஒரே பள்ளி மாணவர்கள். நாங்கள் ஒரே ஆலமரத்தில் வளர்ந்த பறவைகள் தான். பள்ளியில் மட்டுமல்ல, எங்களுடைய நாற்றங்கால் சாவி தினமணி என்கின்ற ஆலமரத்திலும் நிழல் தேடியவர்கள் தான் நாங்கள். ஆகவே நானும் மாலனும் ஒன்றாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நானும் கீழாம்பூரும் பயணித்துக் கொண்டிருப்பது போல. இதற்கு நடுவிலே கீழாம்பூர் அவர்கள் கோமதி சங்கர தீட்சிதர் என்கின்ற ஒரு பெயரை நடுவிலே குறிப்பிட்டு சொன்னார். தமிழகம் மறக்கக்கூடாத, மறந்திருக்கக்கூடாத ஒரு மிகப்பெரிய பெயர் கோமதி சங்கர தீட்சிதர். அவர் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார் என்பதற்காக மட்டுமல்ல, காந்தியவாதியாக இருந்தார் என்பதற்காக மட்டுமல்ல, பாரதி பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார் என்பதற்காக மட்டுமல்ல, அவருக்கு இன்னொரு மிகப்பெரிய பெருமையும் உண்டு. ஆஷ்துரையை யார் கொலை செய்வது, சுட்டுக் கொள்வது என்பதற்காக கூடிய கூட்டத்தில் சீட்டுக்குலுக்கி பார்த்தார்களே, அந்த கூட்டத்தில் கோமதி சங்கர தீட்சிதரும் ஒருவராக இருந்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல், ஏனென்றால் கோமதி சங்கர தீட்சிதர் அம்பாசமுத்திரம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார். அந்த சட்டப்பேரவைக்குட்பட்ட பகுதியில் பிறந்து வளர்ந்தவன் நான். ஆகவே எனக்கு கோமதி சங்கர தீட்சிதரை தெரியும் என்பதால் கூட, எவ்வளவு எளிமையான மனிதராக அவர் இருந்தார் என்பதற்காக அவரை மறந்து விட்டோமே என்கின்ற ஆதங்கம் எனக்கு உண்டு. இன்று அவரது பெயர் மறக்கக்கூடிய பெயர் அல்ல என்பதை நினைவுபடுத்தி இருக்கிறார் நண்பர் கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்கள்.
பாரதி பாஸ்கர் குறித்து அவர் குறிப்பிடும்போது ஒன்று சொன்னார். பாரதி பாஸ்கர் பட்டிமன்றம், அவருடைய பேச்சாற்றல், அவருடைய இலக்கிய பங்களிப்பு எல்லாவற்றையும் மீறி ஒரு தலை சிறந்த ஒரு மிகப்பெரிய பணியில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதழில் அவர் எழுதுகின்ற திருக்குறள் குறித்த அவருடைய பதிவு இருக்கிறதே, அந்த திருக்குறளை ஆங்கிலப்படுத்தி இவ்வளவு எளிமையாக, இவ்வளவு அருமையாக, இவ்வளவு அதற்கான காரண காரியங்களை கூறி அதற்கு எடுத்துக்காட்டுக்களை சொல்லி அவர் எழுதுகின்ற அந்த விதம் இருக்கிறதே, அவருடைய ஆங்கில எழுத்து அதில் அவர் கொண்டு வந்திருப்பதை பார்த்து பிரமித்து போய் சில நாட்களிலெல்லாம் அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதழை ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை படிப்பவன் நான். அவரை பார்க்கும் போதெல்லாம் சொல்வேன், அம்மா உங்களுடைய இதற்கு நான் ரசிகனாகி விட்டேன் என்று. அது காலம் கடந்து அவரை நிலைநிறுத்தப் போகிறது என்பதை இங்கே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். சலபதி குறித்தும் சொன்னார். சலபதியுடைய பங்களிப்பில் கீழாம்பூர் சொன்னதை விட எனக்கு இன்னொரு பங்களிப்பு தான் எனக்கு பெரிய பங்களிப்பாக தெரிகிறது. அந்த பங்களிப்பு என்னவென்றால், யாரை போய் கேளுங்கள், ஒரு முறை VIT வேந்தர் ஜிவி அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது, எல்லாம் சரி, ஆனாலும் காந்தியின் மீது எனக்கு ஒரு சிறிய குறைபாடு, அவர் அனுப்பித்தர வேண்டிய பணத்தை வஉசிக்கு கொடுக்காமல் போய்விட்டாரே என்று சொன்னபோது நான் அவரிடம் சொன்னேன், ஐயா நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள், நீங்கள் ஆயிரா வெங்கடாஜலபதி எழுதிய புத்தகத்தை படிக்கவில்லை போலிருக்கிறது. அதை காந்தி தவறு செய்யவில்லை, ஏன் அந்த பணம் வஉசிக்கு அனுப்பப்படவில்லை என்பதை புத்தகமாக ஆவணப்படுத்திய பெருமை வெங்கடாஜலபதி அவர்களுக்கு. அந்த புத்தகத்துக்காக, காந்தியார் குறித்த தவறான கருத்தை அகற்றிய அந்த புத்தகத்திற்காகவே நான் ஆயிரா வெங்கடாஜலியை இருகரம் கூப்பி தொழுவதற்கு விழைகிறேன். இவற்றிலெல்லாம் இந்த அரங்கத்தில் நான் அடிக்கடி சந்திக்க முடியாத பலரை பார்க்க முடிந்திருக்கிறது. எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களை நாங்கள் பேசிக்கொள்வோம், அவரை நேரில் போய் சந்திக்க முடியாமல் இருந்திருக்கிறது. அவரை சந்திப்பதில் தனி மகிழ்ச்சி அடைபவன் நான். நம் அனைவருக்குமே முன்னோடியானவர் அவர். அதே போல ஜனனி ரமேஷ் எங்களுடைய எழுத்தாளர், அவரை நான் இந்த அரங்கத்தில் தான் இப்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்க்கிறேன். பட்டுக்கோட்டை பிரபாகரை சாவி வார இதழுக்கு பிறகு நான் அதிலிருந்து ஏறத்தாழ 40 ஆண்டுகளாகிவிட்டன என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு இப்போதுதான் நான் சந்திக்கிறேன். அதுபோல இங்கே நம்முடைய நம்பி நாராயணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்கள் தினமணியில் எழுதுகிறவர் தான் சந்திரமௌலி. ஆனாலும் அவரை நான் சந்திப்பதற்கு இதுதான் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. TNR மகன் ஜி மீனாட்சி, இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். யார் எவர் என்று பட்டியலிடுவதற்கு பல பேருடைய பெயர்கள் இங்கே இருக்கின்றன. கவிதா சொக்கலிங்கம் உட்பட இத்தனை பேரையும் ஒருங்கிணைத்திருக்கிறது இந்த நிகழ்ச்சி என்று சொன்னால் அதற்கு காரணம் மாலன் என்கின்ற மூன்று எழுத்து. இங்கே கூடியவர்கள் அனைவருமே மாலனுக்காக வந்தவர்கள், மாலனுடைய புத்தகத்துக்காக வந்தவர்கள். அந்த மூன்றெழுத்து பாரதி என்கின்ற மூன்றெழுத்துடன் இணைந்திருக்கும் போது அதனுடைய வலிமை மிக மிக அதிகம். அந்த வலிமை அத்தனை பேரையும் ஈர்த்திருக்கிறது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இந்த புத்தகம் குறித்து நான் பேசுவதற்கு அதிகம் என்னுடைய தலைமை உரையை, என்னுடைய உரையை பேருரை என்று ஆகிவிடக்கூடாது, சிற்றுரையாகவே இருக்கட்டும். ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அதை சொல்லவில்லை என்றால் என் மனது ஆறாது. அதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டும். நேற்று நாங்கள் எட்டயபுரத்தில் இருந்தோம். நேற்று காலையில் எட்டயபுரத்தில் இருந்தேன். நேற்று மாலையில் மதுரையில் தினமணி சார்பில் மகாகவி பாரதியார் விருது திருமதி பிரேமா நந்தகுமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த விருது விழா நாங்கள் படித்த சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தான் நடந்தது. சேதுபதி உயர்நிலைப் பள்ளிக்கு பாரதியார் வேலை பார்த்தார் என்கின்ற ஒரு சிறப்பு மட்டுமல்ல, தமிழ்ச்சங்கம் அங்கேதான் கூடியது. நான்காம் தமிழ்ச்சங்கம் கூடிய இடம் அது. அங்கேதான் முடிவெடுத்தார்கள் நான்காம் தமிழ்ச்சங்கம் தொடங்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் நேற்று அந்த விழா நடந்தது. அந்த விழாவில் பேசும்போது ஒரு தகவல் பரிமாறப்பட்டது. அதை எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. மாலன் நிச்சயமாக மாலனுக்கு தெரிந்திருக்கும். பாரதியாருடைய பாடல் தடை செய்யப்பட்ட போது சத்தியமூர்த்தி பேசிய பேச்சை தயவு செய்து யாராவது, இனி அடுத்த மணிகண்டன் அவர்களுக்கே நான் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன், யாராவது அந்த உரையை வந்திருக்கு மீண்டும் ஒரு முறை தினமணி நடுக்க பக்க கட்டுரையாக்கி எனக்கு தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறேன். அப்படி ஒரு அற்புதமான பேச்சு. அது மட்டுமல்லாமல் இங்கே இந்த புத்தகத்தை இந்த டெண்டுல்கர் என்று ஒரு கிரிக்கெட் வீரர் உண்டு. அவர் களத்தில் இறங்கி அவர் முழு வீச்சில் களமாடத் தொடங்கிவிட்டால் அவருடைய மட்டை வீச்சில் பந்துகள் பறக்கின்ற வேகம் இருக்கிறதே, நாற்புறமும் சுழன்று சுழன்று ஆறாகவும் நான்காகவும் அந்த பந்துக்கள் பறந்து கொண்டிருக்கும். அதே போல ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்பு திரைப்படங்களை பார்த்தவர்களுக்கு, எம்ஜிஆருடைய திரைப்படங்களை பார்த்தவர்களுக்கு, எம்ஜிஆர் திரைப்படங்களில் அந்த சிலம்பாட்டம் ஒன்று ஆடுவார். அவரை சுற்றி எத்தனையோ பேர் இருப்பார்கள். அத்தனை பேரையும் சுற்றி அடித்துக்கொண்டு ஒரு சிலம்பாட்டம் ஆடுவார். இது இரண்டுமே எனக்கு இந்த புத்தகத்தை படித்த போது எனக்கு நினைவுக்கு வந்தது. ஏன் என்று கேட்கிறீர்களா? எங்கெல்லாம் ஏதெல்லாம் எத்தனை எத்தனை தகவல்கள் தொட்டுக்காட்ட முடியாத தெரியாத இடங்களுக்கெல்லாம் அந்த பந்து பறக்கிறது. அவருடைய பேனா வீச்சிருக்கிறதே, எதையெல்லாமோ கொண்டு வந்திருக்கிறது, எங்கெல்லாமோ நுழைந்திருக்கிறது. இது வெறும் சுரங்கத்திற்குள் போனவனுடைய இதாக தெரியவில்லை. இது இந்த தேடல், தேடல் மட்டுமல்ல, எங்கிருந்தெல்லாம் நான் தேடினேன் என்பதை பட்டியலிட்டும் கொடுக்கிறார். அப்படியானால் இத்தனை புத்தகங்களையும் படித்து அத்தனையும் கிரகித்து அதை இந்த புத்தகமாக அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், அடே அப்பா, இதற்காக எத்தனை உழைப்பு, எத்தனை படிப்பு, இத்தனை படித்தவர்களும் உழைத்தவர்களும் இங்கே எத்தனை பேர் இருந்திருப்போம். எனக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. நான் இரவோடு இரவாக இந்த புத்தகத்தை ஒரு மூச்சில் படித்து முடித்தேன். படித்து முடித்து விட்டு நான் அப்போது தில்லியில் இருந்தேன். அன்று தில்லியிலிருந்து நல்ல குளிர், அந்த குளிருக்கு நடுவில் எனக்கு குளிரே வரவில்லை. இதை படித்தபோது இது ஏற்படுத்திய உஷ்ணம் இருக்கிறதே, அந்த குளிர் மறந்து விட்டது. எழுதி விட்டு அவருக்கு உடனடியாக நான் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினேன். இந்த புத்தகத்தை பிரமித்து போய்விட்டேன். எத்தனை தகவல்கள், எத்தனை எத்தனை இடங்கள். அரவிந்தர், நிவேதிதா, காங்கிரஸ் மாநாடு, ஜி சுப்பிரமணிய ஐயர், தொட்டு காட்டாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா? இல்லை, அத்தனை பேரையும் தொட்டு காட்டி விட்டார். எங்கெல்லாம் பாரதிக்கு எங்கெல்லாம் தொடர்புகள் இருந்தன, பாரதியுடன் இணைந்தவை என்னவெல்லாம், அத்தனையும் இதிலே வந்திருக்கிறது. ஹிந்து வைத்தியநாதையரிலிருந்து நான் அனுப்பிய குறுஞ்செய்தி இதுதான். தில்லி வந்திருக்கிறேன். 12:30 மணிக்கு வேலையெல்லாம் முடிந்து அறைக்கு வந்தவுடன் உண்மை நின்றிட வேண்டும் படிக்கத் தொடங்கினேன். கீழே வைக்க தோன்றவில்லை. ஒரே மூச்சில் படித்து முடித்து விட்டேன். அடே அப்பா, இப்படி ஒரு அதி அற்புதமான முயற்சியில் இதுவரையில் யாரும் ஈடுபட்டிருக்க வாய்ப்பில்லை. பாரதியின் மீது அளப்பரிய காதலும் மரியாதையும் புரிதலும் உள்ள ஒருவரால் தான் இதை செய்ய முடியும். பாரதி வாழும் காலம் இந்த புத்தகம் மூலம் மாலனும் வாழ்வார். ஹேட்ஸ் ஆஃப் டு you என்று ஒரு குறுஞ்செய்தி அனுப்பி கொடுத்தேன். அப்படிப்பட்ட பிரமிப்பை ஏற்படுத்திய புத்தகம் இது. நான் இன்றொரு இந்த புத்தகத்தை படித்துவிட்டு இன்னொரு கருத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். பாரதி என்கின்ற மகான் இருக்கிறானே, சித்தபுருஷன், அந்த பெரியார் இருக்கிறாரே, அந்த பாரதி பெரியாருக்கும் டாக்டர் அம்பேத்கருக்கும் முன்பேயே பிறந்த முந்தைய பெரியார். அதுதான் 1919 ஈரோடு நகரசபை தலைவராகத்தான் பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்திற்குள் நுழைகிறார். அந்த காலகட்டத்தில் தான் வைக்கம் போராட்டத்தில் எல்லாம் ஈடுபடுகிறார். 1925 வெளியில் வந்து விடுகிறார், நீதி கட்சி என்று போய்விடுகிறார். அதே போல 1927 மகர் போராட்டத்தில் தான் டாக்டர் அம்பேத்கர் அரசியலுக்குள் நுழைகிறார். மகர் என்கின்ற மகாராஷ்டிர மாநில கிராமத்தில் ஒரு பொதுக்குளம். அந்த பொதுக்குளத்தில் தலித்துகள் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்பதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்கிறது. அந்த மகர் போராட்டம் தான் டாக்டர் அம்பேத்கரை அரசியலுக்கு கொண்டு வருகிறது. ஆனால் பாருங்கள், பாரதி தினமணி இன்று பாரதியின் பெயரால் பாரதியின் நினைவு நாளில் தொடங்கப்பட்ட நாளிதழ் என்பது சாதாரணமான பெருமையாக நினைத்து கொண்டிருந்தேன். இன்று தினமணி இன்றைய பெருமை எனக்கு அதைவிட பெருசாக தெரிகிறது. அந்த ஒரு மாமனிதனுக்காக, அந்த மாமனிதனுடைய கொள்கைகளை நிலைநிறுத்துவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகை ஆசிரியராக நாம் இருக்கிறோம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை இதை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியும். பாரதி சேதுபதி உயர்நிலைப் பள்ளியிலிருந்து வெளியில் வந்து சுதேசமித்திரனில் சேர்கிறார். 1904ஆம் ஆண்டு அதை பதிவு செய்கிறார் மாலன். அதை நான் அப்படியே படிக்கிறேன், கேளுங்கள். அதாவது நினைவில் கொள்ளுங்கள், 1919 தான் பெரியார் அரசியலுக்கு வருகிறார். தீண்டாமை குறித்தும் தாழ்த்தப்பட்டவர்கள் குறித்தும் சமூக சீர்திருத்தம் குறித்தும் சமூக நீதி குறித்தும் பேசுகிறார். அம்பேத்கர் 1927 தான் வருகிறார். 1904 ஒரு மிகச்சிறிய இளைஞன் பாரதி சுதேசமித்திரன் பத்திரிகையில் உதவி ஆசிரியராக சேர்கிறார். அவர் இன்னும் எழுதத் தொடங்கவில்லை சுதேசமித்திரன். 1904ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஹிந்துவில் வெளியாகி இருக்கிறது பாரதி எழுதிய கடிதம். லெட்டர்ஸ் டு the editor, ஆசிரியர் கடிதத்துக்கு எழுதுகிறார். இன்னும் சொல்ல போனால் சுதேசமித்திரனில் அவரது படைப்புகள் ஏதும் வெளியாக முன்னரே, அதற்கு 10 மாதங்கள் ஆயிற்று. சுதேசமித்திரனில் சேர்ந்து 10 மாதத்திற்கு பிறகுதான் பாரதியுடைய எழுத்து சுதேசமித்திரனில் வெளிவருகிறது. இப்போதெல்லாம் எழுத்தாளர்கள் முதல் கட்டுரை எழுதும் போதே இது எப்போது வெளிவரும் என்று கேட்டுக்கொண்டுதான் வருகிறார்கள். எனக்கு தெரிந்து நானும் மாலனும் எல்லாம் நாங்கள் எழுதி எழுதி எங்களுக்கு திரும்பி வந்த கட்டுரைகள் இருக்கிறதே, அது நாங்கள் இத்தனை காலம் எழுதியதை விட அதிகம் என்பது நமக்கு தான் தெரியும். என்ன மாலன்?
அதற்கு 10 மாதங்கள் ஆயிற்று. சென்னை வந்த சில நாட்களிலேயே இந்த கடிதம் ஹிந்துவில் பிரசுரமாகி இருக்கிறது. அந்த கடிதம் இதுதான். அரசியல் விடுதலை என்பது நான் இந்த நாட்டை சார்ந்தவன் என்ற தேசிய உணர்வு இல்லாமல் ஏற்படாது. எங்கே ஜாதி அமைப்பு இருக்கிறதோ அங்கு தேசிய உணர்வு ஏற்படாது. இந்த ஜாதி அமைப்பு என்பது விசித்திரமானது. பறையர் ஒருவர் அறக்குடைகள் அளிக்கும் வள்ளலாக இருந்தாலும் அவரை ஒரு பிராமண தரகனை விட தாழ்ந்தவராகவே அது நடத்தும். இங்கிலாந்தில் உரிய தகுதிகள் கொண்ட செருப்பு தைக்கும் இளைஞன் அந்த நாட்டின் பிரதமராவதற்கு அங்கு எந்த தடையும் எவரிடமிருந்தும் எழாது. ஆனால் சம்ஸ்கிருத இலக்கியங்களில் இணையற்ற ஞானமும் உயர்ந்த ஒழுக்கமும் பக்தியும் கொண்ட சூத்திரன் ஒருவன் சிருங்கேரி மடத்தின் பீடாதிபதியாக வர முடியும் என இந்தியாவில் எவராவது நம்பினால் அவர் தேச துரோகியாக கருதப்படுவார். பாரதி எழுதுகிறார். எழுதுவது பாரதியார், எழுதியது பெரியார் அல்ல, எழுதியது அம்பேத்கர் அல்ல, பாரதியார் எழுதுகிறார். என்ன ஒரு அந்த கோபம் அறச்சீற்றம் எப்படி இருக்கிறது! ஆனால் சம்ஸ்கிருத இலக்கியங்களில் இணையற்ற ஞானமும் உயர்ந்த ஒழுக்கமும் பக்தியும் கொண்ட சூத்திரன் ஒருவன் சிருங்கேரி மடத்தின் பீடாதிபதியாக வர முடியும் என இந்தியாவில் எவராவது நம்பினால் அவர் தேச துரோகியாக கருதப்படுவார். சூத்திரனே வர முடியாது என்னும் போது பஞ்சமரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. நாம் இன்னும் சாதுர்வர்ணம் பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். பாரதியார் தான் முதல் முதலில் பஞ்சமன் என்று ஒருவன் இருக்கிறார் என்பதை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அந்த பஞ்சமனைத்தான் அத்தனை பேரும் சூத்திரன் உட்பட பஞ்சமனைத்தான் அடக்கி வைத்தார்கள் என்கின்ற வரலாறு மறைக்கப்பட்டது. ஆனால் அதை பாரதி எடுத்து காட்டுவார். பாரதி சொல்கிறார், ஏன் மக்கள் விரும்பியே குருடர்களாக இருக்கிறார்கள்? தேசிய காங்கிரஸில் மிகச்சிறந்த தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதன் லட்சியங்கள் உயர்ந்தன என்பதை நான் ஏற்கிறேன். ஆனால் குழந்தை பருவத்திலேயே விதவையாக்கிவிட்ட ஒரு பெண் என்றென்றும் துயரத்திலேயே ஆழ்ந்திருக்க வேண்டும் என எண்ணும் கல் நெஞ்சம் கொண்ட ஒருவர் தலைமை பீடத்திலிருந்து மக்களை எழுச்சியுறச் செய்ய முடியும் என எவரேனும் நம்புவார்களா? சமூக சீர்திருத்தம் இல்லாமல் அரசியல் சீர்திருத்தம் என்பது ஒரு கனவு, பொய். ஏனெனில் சமூக அடிமைகள் அரசியல் சுதந்திரம் என்ன என்பதை ஒருபோதும் அறிந்து கொள்ள இயலாது என்று கடிதத்தை முடிக்கிறார். இதே வார்த்தையைத்தான் அம்பேத்கர் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு சொன்னார் என்பதை நான் இங்கே நினைவூட்டுகிறேன். அதனால் தான் நான் சொல்கிறேன், மகாகவி பாரதியார் பெரியாருக்கும் அம்பேத்கரையும் விட, பெரியாரையும் அம்பேத்கரையும் விட மிகப்பெரிய பெரியார், சீர்திருத்த பெரியார் என்பதை இந்த புத்தகம் நிறுவுகிறது. இந்த புத்தகத்தில் இருக்கின்ற இந்த கடிதம் நிறுவுகிறது. இதுபோல எத்தனை எத்தனை எத்தனையோ நீங்கள் படித்து பார்த்தீர்களே. ஆனால் பல நாம் நினைத்து கொண்டிருப்பவை சரியா தவறா, அது குறித்து என்னவெல்லாம் கருத்துக்கள் இருக்கின்றன, அத்தனையையும் இந்த மனிதர் இரவு பகலாக படித்து படித்து தன்னுடைய நினைவில் தோய்த்து தோய்த்து எழுதி எழுதி பாரதியை நினைத்து சுவாசித்து அதையெல்லாம் எழுத்தாக்கி இருக்கிறார். இந்த இரத்தத்தில் எழுதியது என்பார்களே, இது இரத்தத்தில் எழுதியதல்ல. அவருடைய முழுக்க முழுக்க அவருடைய பாரதி என்கின்ற சுவாசத்தில் எழுதியது. அப்படிப்பட்ட ஒரு புத்தகம். இதற்கு மேல் நான் உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. பாரதி என்கின்ற மாபெரும் ஒரு ஞானி, சித்தபுருஷன், அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் காலா காலத்திற்கும் மாலன் விட்டு செல்லுகின்ற மிகப்பெரிய ஆவண பதிவு இது. இந்த பதிவை வெளியிடுவதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கி என்னை பெருமைப்படுத்திய மாலனுக்கும், இத்தனை நேரம் என் உரையை கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும், இனி பேசப்போகிறவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கின்ற எனக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வெடிப்புற பேசு என்பது பாரதியின் சொல், எங்கள் ஆசிரியர் அதன் பொருள்.